தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழிசை சவுந்தரராஜன் தலைவராகின்றார். தமிழிசை சவுந்தரராஜன் தலைவராகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழிசை சவுந்தரராஜன் இவர் காங் காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் குமரி அனந்தன் அவர்களுடைய மகள் ஆவார். நாகர்கோயில் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்தின் பெரியப்பா மகள் ஆவார். தமிழிசை சவுந்தரராஜன் பாரதிய ஜனதா கட்சியில் நீண்ட காலமாக பயணிக்கிறார். பாஜக சார்பில் பலமுறை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர். ஒரு முறை கூட வெற்றி பெற்றது கிடையாது. அவர் தெலுங்கானா மாநில ஆளுநராக பதவி வகித்தவர். பாஜகவில் நீண்ட காலமாக பயணிக்கிறார். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் பதவி ஜே பி நட்டா அவர்களுடைய பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது. புதிய தலைவர் தேர்வு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டாயம் உள்ளது. ஏறத்தாழ ஒன்றரை ஆண்டு காலமாக புதிய தலைவர் தேர்வு செய்யப்படவில்லை. தற்பொழுது தமிழக சட்டசபை தேர்தலை கணக்கில் கொண்டு தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவரை பாரதிய ஜனதா கட்சி பாஜகவின் தேசிய தலைவராக தேர்வு செய்ய முடிவு செய்தது. அதன் அடிப்படையில் தமிழிசை சவுந்தரராஜன் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவராக தேர்வு செய்யப்படுவார் என்று கூறப்படுகிறது. இவருடைய பதவிக்காலம் இரண்டு ஆண்டுகள் ஆகும். இரண்டு ஆண்டுகள் பதவிக்காலத்தில் நீடிப்பார். தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பெண் பாஜக தேசிய தலைவராக தேர்வு செய்யப்படுவது தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு உயரிய ஒரு மதிப்பை கொடுக்கிறது.